வேற எங்க கிடைக்கும்? அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த தலைமை பொது மேலாளருக்கு தான் இருக்கிறது. அதை கூட அவர் கவலைப்படுறதில்லை. போலீஸ் சியூஜி 1 லட்சம் இணைப்புகள் உங்க சேவை சரியில்லைன்னு வெளியே போறோம்னு சொல்றாங்க. ஆனா திரு பார்த்திபன் அவங்ககிட்ட போய் நான் நல்ல சேவை கொடுக்குறோம், நீங்க இருங்க, 1 லட்சம் சந்தாதாரர்கள் BSNL விட்டு போயிடாதீங்க, 4 கோடி இழப்பு ஏற்படும் என்று ஒரு நாள் வரைக்கும் பேசவே இல்லை. நாங்க இதையெல்லாம் அவர்கிட்ட போய் அவரை கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று பொறுப்புள்ள தொழிற்சங்கங்கள் நினைத்தால் எங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு. இது அவருக்கு இருக்க பிரச்சனை போல இருக்கும். ஏன் மாட்டேங்கிறாருன்னு எங்களுக்கும் தெரியல. ஆனால் ஊழியர் சங்கங்களையோ அதிகாரிகள் சங்கங்களையோ அவர் யாரையுமே பார்ப்பதில்லை.
ஓகே சார். அரசு தரப்புல நம்ம யாராவது இதில் அப்ரோச் பண்ணியிருக்கோமா சார்?
நாங்கள் தொலைத்தொடர்பு அமைச்சர் வரைக்கும் அப்ரோச் பண்ணியிருக்கிறோம். மேல இருந்து அவர்களும் தலையிடுவதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் நடக்கல. இன்று நடக்கும் என்று நம்புகிறோம்.
ஓகே என்னைக்கு ஒரு முடிவு சொல்லிடுங்க.
நன்றி சார். உங்க பேர் சொல்லிடுங்க சார்.
என் பேரு S Chellappa, assistant general secretary, BSNL employees union, இந்த போராட்ட குழுவின் convener.
Okay sir, thank you sir.
நன்றி.
கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகிறது. இந்த ஓராண்டு காலத்தில் நம்மளுடைய சேவை குறித்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போது நம்மளுடைய உள்நாட்டு தயாரிப்பில் வந்திருக்கிற 4G சேவையை பிரதம அமைச்சர் கடந்த ஒரு 20 நாளைக்கு முன்பாக தொடங்கி வைத்து இந்தியாவிற்கு அதை வந்து டெடிகேட் பண்ணோன்னு சொல்லி சொன்னார். அந்த 4G சேவையில் இன்றைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்கிற சேவைகள் சரியில்லை, அதை நாங்கள் வந்து முழுமையாக வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அது ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் வருமானம் தரக்கூடிய அந்த சேவை வெளியே போகிறது. அது குறித்து இவர் எந்த விதமான கவலையும் கொள்ளவில்லை. மிக முக்கியமாக நமது ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து அவர்கள் பிரச்சனையை கேட்டு மாதந்தோறும் அவர்கள் பிரச்சனையை தீர்ப்பது என்பது ஒரு இயல்பான நடவடிக்கையாக இருந்து வந்தது இதுவரையிலும். ஆனால் இவர் வந்ததற்கு பிறகு இந்த ஓராண்டில் அவரை நாங்கள் சந்தித்தது, ஊழியர்கள் அதிகாரிகள் சந்தித்து பேசியது 2 முறை அல்லது 3 முறை இருக்கும். அதுலேயும் அவர் என்னெல்லாம் நாம் அங்கே கேட்டோமோ அதை கேட்டுக்குவார், ஆனால் எதையும் செட்டில் பண்ண மாட்டார். உதாரணத்திற்கு ஒன்று சொல்ல முடியும். இதே அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் தான் நம்மளுடைய ஊழியர் ஒருவர் உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அட்மிஷன் போட்டாங்க. அவருக்கு மெடிக்கல் அட்வான்ஸ், மருத்துவ முன்பணம் வேணும்னு சொல்லி ஒரு ஃபைல் மூவ் ஆகுதுங்க. அதை வாங்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட 15 நாள் போயிட்டார். அதில் கையெழுத்தும் போடல, அப்ரூவ் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்ட அந்த ஊழியர் தவிக்கிறார். அப்போ அதற்கு பிறகு நம் தலைவர்கள் பேசியதற்கு பின்னால் அப்படியா இங்கே ஃபைல் இருக்குதா என்று கேட்டு அதை எடுத்து கையெழுத்து போட்டு கொடுக்குறார். அப்போ ஊழியர்கள் நலன்களையும் சரி, அதிகாரிகள் நலன்களையும் சரி, இந்த சந்தாதாரர்கள் அவர்கள் சொல்லுகிற பிரச்சனைகளையும் சரி, எதையும் அவர் கண்டுகொள்வதில்லை. காரணம், வர்ற மார்ச் மாதம் அவர் ஓய்வு பெற போறார். அப்போ அவர் வந்து ஒரு வருஷத்துல எந்த வேலையும் செய்யல. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னா, இது மாதிரியான நிறுவனத்தில் அவர் இதுவரை பணியாற்றியதில்லை.
அவர் இதுவரையில் பணியாற்றியது எஸ்டிபின்னு சொல்லக்கூடிய சதன் டெலிகாம் ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய அந்த கேபிள் பதிப்பது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்தமானுக்கு கேபிள் பதித்தோம்னு கடந்த ஆண்டுகளில் செய்தி வந்திருக்கும். அதுபோல நிறுவனத்தில் அவர் பணியாற்றியவர், அரசு துறை நிறுவனம் அது. அதற்கு முன்பாக எங்களுக்கெல்லாம் பாஸாக இருக்கக்கூடிய டிஓடின்னு சொல்லப்படக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன், அதில் பணியாற்றியவர். எல்லாமே முழுமையாக அந்த ஃபைலு மூவ்மெண்ட்லேயே இருந்தவர். அவருக்கு இந்த ஹியூமன் ரிலேஷன் என்று சொல்லப்படக்கூடிய மனித மேலாண்மை குறித்த எந்த விதமான நாலேஜும் இல்லை. ஊழியர்களை சந்திப்பது தொல்லைன்னு நினைக்கிறாரு, தொழிற்சங்கங்களை தொல்லை என்று நினைக்கிறார். ஆகவே அவரை மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை நான் நடத்தினோம். கார்பரேட் ஆஃபீஸில் டெல்லியில் இவரை மாற்றுவதற்கு எல்லா விதமான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொன்னாங்க. இவரை மாற்ற முடியாததற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இது போல் ஐடிஎஸ் ஆஃபீஸரை குஜராத்து வேற வட மாநிலங்களிலிருந்து இங்கே போஸ்டிங் போடுறாங்க. அந்த ஆஃபீஸர்ஸு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை பண்ணிட்டு அவங்கவுங்க ஊர்லேயே இருந்துக்கிறாங்க, இங்கே வர்றதில்லை. ஆனால் ஊழியர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், இப்போ பாண்டிச்சேரிக்கு போகணும், கடலூர் போகணும்னா உடனடியாக ரிலீவ் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு ஒரு மாதிரியான அளவுகோலும் ஊழியர்களுக்கு ஒரு மாதிரியான அளவுகோலையும் இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். ஆகவே அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் இவருக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வரலங்கிறதுனால இவரை மாற்ற மாட்டாங்க. இன்றைக்கு எங்களுடைய அகில இந்திய சங்கம் கார்பரேட் ஆஃபீஸில் பேசிட்டு இருக்கிறாங்க, மனிதவள அதிகாரியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரியான முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் நிச்சயமாக போராட்ட குழு செல்லும். நன்றி.
அப்படியே இருங்க. மற்றும் சென்னை தொலைபேசி பொது மேலாளராக இருக்கக்கூடிய திரு பார்த்திபன் ஐடிஎஸ் அவர்கள் ஊழியர் விரோத, தொழிற்சங்க விரோத, BSNL விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசியில் BSNL சேவைகள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அவை ஏன் சீரழிகிறது என்பதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் தனக்கு பதவி கிடைத்தால் போதும் என்று தலைமை பொது மேலாளராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அவரை பார்ப்பதற்காக முயற்சி எடுத்த போது கூட எங்களை அவர் சந்திக்கவில்லை. 2 முறை நாங்கள் தமிழகம் மற்றும் சென்னை தொலைபேசியில் போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய BSNL CMDக்கு பிரச்சனையை கொண்டு சென்றோம். எங்களுடைய ஊழியர் சங்க தலைவர்கள், அதிகாரிகள் ஒரு 13 பேர் அவரை பேட்டி காண சென்றதற்காக அவர்களுக்கு 2 ஆண்டு இன்கிரிமெண்ட் கட் என்ற பனிஷ்மெண்ட்டை அவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஆகவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவரை இந்த இடத்திலிருந்து மாறுதல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஒட்டி எங்களுடைய அகில இந்திய சங்கங்கள், ஊழியர் சங்கங்கள், அதிகாரி சங்கங்கள், SC/ST ஊழியர் நலச்சங்கம் உட்பட எல்லாரும் ஒன்றிணைந்து நின்று நடத்திய போராட்டத்தால் நாடு முழுவதும் இன்று எல்லா மாநில தலைநகரங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் ஒற்றை அம்ச கோரிக்கையான திரு பார்த்திபன் அவர்களை இங்கிருந்து டிரான்ஸ்பர் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று தமிழகத்தில் இன்று நடைபெறுகிறது. சென்னை தொலைபேசியிலும் இந்த போராட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. ஏதாவதுங்க, ஆண்டான் அடிமை என்ற தன்மையிலே இந்த திரு பார்த்திபன் ஐடிஎஸ் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. எந்த ஊழியர்களையும் அவர் சந்திப்பதில்லை, ஊழியர் சங்க தலைவர்களையும் சந்திப்பதில்லை. மருத்துவ பிரச்சனைக்காக ஊழியர்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட யாரையும் பார்ப்பதில்லை. அவருடைய அறைக்குள் யாரும் நுழையவே முடியாது என்ற தன்மையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இதெல்லாம் எதிர்த்துத்தான் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் எழுச்சிகரமான போராட்டத்தை கண்டு இன்று அகில இந்திய அளவில் டைரக்டர் HR அவர்கள் எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறார். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது பேச்சுவார்த்தையும் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் எழுப்பப்பட்ட அந்த கோபாவேச கனலை டெல்லி நிர்வாகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அவரை மாற்றுவதற்கான, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவை விரைவில் வெளியிடும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய போராட்டத்தை இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் நல்ல செய்தி வரும் என்று நம்புகிறோம். ஒருவேளை அதில் ஏதாவது வரவில்லை என்றால் எங்களுடைய போராட்டத்தை நாடு முழுவதும் நாங்கள் தீவிரமாக்குவோம். மிக்க நன்றி.
என்ன பிரச்சனை சார் அவருக்கு?
பேர்.
உங்களுக்கும் ஊழியருக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை?
எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் யாரையும் பார்க்க மாட்டேன்றாரு. இப்போ யூனியன்ஸ் இருக்கு, அசோசியேஷன்ஸ் இருக்கு, லீடர்ஸ் இருக்காங்க.
ஆளூர் நடக்கும் சொல்லிட்டாருல.
பொதுவாக எல்லாரும் 10 நாளைக்கு ஒரு இடம் சந்திப்பாங்க. என்ன பிரச்சனை?